Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் அப்படிங்கிற நம்ம டாபிக் எடுத்துகிட்டு நிறைய எபிசோட்ஸ் எஸ்பெஷலி ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் பண்ணிட்டு வரோம் இல்லையா? ரொம்ப சிம்பிளாக பிகினர் லெவலில் நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். போக போக ஒரு அட்வான்ஸ் லெவல்லையும் வரும். ஸோ கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒன்பதாவது எபிசோடில் எஸ்பெஷலி இந்த தன்னம்பிக்கை தொடரில் உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல என்ன இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு துப்பட்டா பெயிண்டிங். ஸோ கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலர் துப்பட்டா நம்ம வாங்கி அதை எப்படி ஒரு டிசைனர் துப்பட்டாவாக நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எபிசோடில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் டெக்னிக் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று வந்து ஏற்கனவே நம்ம நான் சொல்லி கொடுத்தது நீங்கள் எல்லாரும் படித்தது, சில பேர் செஞ்சு எனக்கு வந்து ஷேரும் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த சிம்பிள் ஃபில்லிங். ஆனால் அது கூட நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரா டெக்னிக் படிக்க போகிறோம். ஒன்று வந்து கலர் மிக்சிங். ஸோ ரெண்டு கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட் கலர் டிரைவ் பண்ணி அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஏன்னா கடைகளை நீங்கள் வந்து you just name it you get it இல்லையா, எந்த ஷேட் வேணாலும் கடையில் கிடைக்கும். ஆனால் அட் the same time நம்ம ஏதாவது ஒரு சப்ஜெக்டை படிக்கிறோம் அப்படின்னா அது ப்ராப்பராக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த லெவல் நான் எடுத்துகிட்டு போகிறதுக்காக கலர் மிக்சிங் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். அஃப்கோர்ஸ் கலர் மிக்சிங்கில் நிறைய இருக்குது, நிறைய colours, primary colours and secondary colours use பண்ணி டெர்ஷரி கலர் கொண்டு வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். பட் இங்கே நான் வந்து டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணி ஒரு தேர்ட் கலர் டிரைவ் பண்ணி அதை இந்த அந்த துப்பட்டால பெயிண்ட் பண்ண போகிறோம். அது கூட இன்னொரு இன்னொரு டெக்னிக் நம்ம படிக்க போகிறோம். நார்மலாக நம்ம பெயிண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அவுட்லைனுக்கு வந்து பிளாக் எடுத்துட்டு ப்ரஷ்ஷால் பெயிண்ட்டை லோட் பண்ணி பண்ணி பண்ணுவோம் இல்லையா. இங்கே வந்து நான் பெயிண்ட் அண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் full and full three D outliner especially black கலரால் use பண்ணி அவுட்லைன் போட்டு இந்த டிசைனை வந்து நான் ஒர்க் பண்ண போகிறேன். அண்ட் இதெல்லாம் விட ரொம்ப ஹைலைட்டான விஷயம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து ஒரு ஏர்தன் கலர்ஸாக கொண்டு வர போகிறேன். அப்பார்ட் ஃப்ரம் that design பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் தான். ரொம்ப ஈஸியாக நீங்களே இதை கம்போஸ் பண்ணலாம். அண்டு ரெண்டாவது இது கம்போஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் வச்சு நீங்கள் துப்பட்டால விதவிதமான பேட்டர்ன்ஸ் கிரியேட் பண்ணலாம். அப்படி தான் இந்த துப்பட்டால வந்து சென்டரில் ஒரு பேட்டர்ன் கிரியேட் பண்ண போகிறேன், அண்டு பார்டர்ஸில் ஒன்று கிரியேட் பண்ண போகிறேன், அண்ட் சைட் டாப் அண்ட் பாட்டம்லேயும் அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் பொசிஷனிங். மோட்டிஃப் என்னமோ ஒரே சிங்கிள் மோட்டிஃப் தான், ஆனால் அதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக பிளேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், இப்போ கெலைடோஸ்கோப்பில் பார்க்கும்போது எப்படி பேட்டர்ன் மாறிட்டே இருக்கும். ஸோ அந்த எஃபெக்டில் இதை வந்து ஒரு மோட்டிஃபை எடுத்துகிட்டு எப்படி நான் டிஃப்ரெண்ட் பிளேஸ்மெண்ட்டோட டிஃப்ரெண்ட் ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோட். ஸோ என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? இப்போ இந்த மாதிரி ஒரு ஒயிட் துப்பட்டா உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். வித் ஜரி அண்ட் வித்தவுட் ஜரியும் கிடைக்கும். இல்லை நீங்கள் பேல்லேருந்து டூ மீட்டர்ஸ் ஆர் டூ ரெண்டே கால் மீட்டர் இல்லை ரெண்டரை மீட்டர் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரெடிமேட் துப்பட்டா. இந்த மாதிரி கேரளா முண்டு சாரி அவங்க விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் கடைகள்லேருந்து தான் வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு துப்பட்டா ரெடி பண்ணி இதில் நான் யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். மினிமல் கலர்ஸ் யூஸ் பண்ணி கிராண்டாக இந்த துப்பட்டாவை நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ துப்பட்டா ரெடியாக இருக்குது. அடுத்தது கலர்ஸ். கலர்ஸ் வந்து க்ரோம் எல்லோ எடுத்துக்கோங்க, இல்லை கோல்டன் எல்லோ வேணாலும் எடுத்துக்கலாம். Chrome yellow or golden yellow ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இங்கே எடுத்துக்கிறது வந்து க்ரோம் எல்லோ. க்ரோம் எல்லோ வேணும் நம்மளுக்கு. கூடவே வேர்மிலான். வேர்மிலான் அப்படிங்கிற கலர் கலர் வந்து நம்ம கடைகள் ரெடிமேடாகவே கிடைக்கிறது. ஸோ அதை எடுத்துக்கோங்க. அண்டு ஒரு ப்ரௌன் வேணும். ஸோ ப்ரௌனுக்கு நான் வந்து பேர்ன்ட் சியானா. ஸோ இந்த மூணு கலர்ஸ் மெயினாக எடுத்துக்கோங்க. இதில் சில கலர்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட் கலர் டிரைவ் பண்ணி தான் ஒர்க் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் தவிர அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது பிளாக் கலர். ஸோ இந்த பிளாக் கலர் வந்து சில இடங்கள் நம்ம ஃபில் பண்ண போகிறோம், சில இடங்களில் அவுட்லைன் போட போகிறோம். நான் அவுட்லைன் போடுறது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நியூ டெக்னிக் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது நான் என்ன பண்ண போறேன்னா இந்த மாதிரியான ஒரு outliner use three D outliner black இதை யூஸ் பண்ணி தான் போட போகிறேன். ஸோ இது வந்து ஃபில்லிங்க்கு யூஸ் பண்ணுவேன் இந்த பிளாக்கை. இந்த டியூப் வந்து லைன் போடுறதுக்கு. ஸோ லைன் போடும்போது உங்களுக்கு வந்து லைன் எல்லாம் சீராக இருக்கும், ஒரே திக்னஸில் யூனிஃபார்மாக த்ரூ அவுட் இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் எல்லாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that இதெல்லாம் தவிர நம்மளுக்கு வந்து ப்ரஷஸ் வேணும். ஸோ ப்ரஷஸ் வந்து ஃபில்லிங் அப்படின்னு சொன்னேன். அதில் கொஞ்சம் பெரிய பெரிய ஏரியாவை வந்து நம்ம பேட்சை ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கலாம். அண்டு குட்டி குட்டி கேப் எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு பேட்டர்ன். இப்போ பேட்டர்ன் வந்து நான் சொன்னது ஃபுல்லும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வச்சு தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம்னு சொன்னோம். ஸோ முதல்ல ஒரு பேப்பரில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இதுதான் நான் இப்போ இங்கே எடுத்துக்கிற டிசைன். இந்த டிசைன் தான் த்ரூ அவுட் the dupatta either இப்படி ஹாஃப் ஒரு ட்ரையாங்கிளாவோ இல்லை இந்த மாதிரி ஃபுல்லாவோ இல்லை ஸ்மால் பீஸாவோ அங்கங்கே நான் பிளேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக கம்போஸ் பண்ணி இந்த துப்பட்டாவை பெயிண்ட் பண்ண போகிறேன். அப்பார்ட் ஃப்ரம் that இது வந்து உங்களுக்கு பார்டர். ஸோ இந்த துப்பட்டாவுடைய ரெண்டு பக்கங்களையும் பார்டராக இதை நான் யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் பாருங்கள். ஒரு ஸ்கொயர், ஒரு ரெக்டாங்கிள், ஒரு ட்ரையாங்கிள், லைன், கர்வ்ஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பேட்டர்னை ரெடி பண்ணிவிட்டு ஒரு டெம்ப்ளேட்டில் சாரி ஒரு இது மாதிரி ஒரு ஏ த்ரீ பேப்பரை ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென்னால் டார்க்காக வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பிரைட்டாக இருக்கு இல்லையா. ஸோ இப்போ இந்த மாதிரி சமயங்களில் இந்த துப்பட்டாவை நீங்கள் இது மேலே வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு பென்சிலாலேயே நீங்கள் வந்து ட்ரா பண்ணலாம். இதுக்கு தனியாக நீங்கள் ட்ரேஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இது கீழே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் கிளியராக தெரியுது. ஸோ ஒரு ஆர்டினரி பென்சில் எடுத்து நீங்கள் அப்படியே ட்ரா பண்ணிகிட்டே போகலாம். இதுக்கு தனியாக நீங்கள் வந்து ஒரு கார்பன் பேப்பர் அட்டாச் பண்ணணும், கார்பன் பேப்பர் வச்சு இதை ட்ரேஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன நேயர்களே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் தானே. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டூ மீட்டர்ஸ் பிளெயின் துப்பட்டா உங்களுக்கு கடைகளில் கிடைக்குது. இந்த மாதிரி ஜரிகை போட்டும் கிடைக்கிறது, பிளெயினாகவும் கிடைக்கிறது. இதை வாங்கிக்கோங்க. இதில் நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் பேட்டர்ன்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு geometrical pattern, beginner level once again. So ஈஸியாக நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். உங்கள் துப்பட்டாவை நீங்களே டிசைனும் பண்ணலாம். So it will be like a designer dupatta. நீங்கள் உங்களுக்காகவும் செய்யலாம், அடுத்தவங்களுக்காகவும் இதை செய்து கொடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு துப்பட்டா ரெடி பண்ணிக்கோங்க. டூ மீட்டர்ஸ் இது. அடுத்து அதில் வரையறதுக்கு டிசைன் நான் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் சொன்னேன். ஸோ ஒரு பேப்பரில் இந்த மாதிரி நான் டிசைன் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய யூஷுவல் இது எப்படின்னா, ஸ்டைல் எப்படின்னா, எங்கெங்கே என்னென்ன கலர்ஸ் கொடுக்கணும்னு முதலே நான் எழுதிடுவேன். ஸோ அந்த கலர்ஸ் அப்படியே த்ரூ அவுட் எல்லா பேச்சஸ்லையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன் நான். So just like that start பண்ண மாட்டேன். எஸ்பெஷலி நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து செய்யறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு எல்லாம் க்ளீனாக எல்லாம் ஸ்கிரிப்ட் மாதிரிலாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ டிசைன் ஷீட் வேணும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு கலர்ஸ். கலர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் ஏர்தன் கலர்ஸாக தான் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம. இப்போது க்ரோம் எல்லோ வேணும் நம்மளுக்கு. தென் வெர்மிலான் எடுத்திருக்கேன் நான். இந்தியன் ரெட் எடுத்திருக்கேன். பிளாக் அஃப்கோர்ஸ் அவுட்லைன் போடணும். இந்த பிளாக் வந்து நீங்கள் பெயிண்டாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா லைனராலையும் போடலாம். இப்போ நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லைனர் யூஸ் பண்ணி தான் நான் போட போகிறேன். ஸோ என்னோடய ஃபேவரட் இது. அண்ட் லைன்ஸ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், யூனிஃபார்மாக ஒரு கோணலாலாம் வராமல், திக் அண்ட் தின்னாக வராமல் அழகாக அப்படியே it will slides through the surface. அதனால் நான் வந்து எப்போதுமே அவுட்லைன் போடுறதுக்கு இந்த three D outliner especially black தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இது தவிர நம்மளுக்கு வந்து ப்ரஷஸ் டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பென்சில் போகிறோம். ஏன்னா அதில் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த துணி இருக்கிறதுனால டிசைன் ஷீட்டை கீழே வச்சுட்டு நம்ம மேலே வந்து பென்சிலால் அப்படியே நம்ம பெ டிசைன் ட்ரா பண்ணிடலாம். தென் ப்ரஷஸ் வேணும். ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்திருக்கேன், ரவுண்ட் ப்ரஷ் ஃபோர் நம்பர் எடுத்திருக்கேன், அண்ட் ரவுண்ட் ப்ரஷ் ஒன்னும் எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் பிளாக் பெயிண்ட்டு அவுட்லைன் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒன்னாம் நம்பர் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த லைனர் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஃப்ளாட் ஃபில்லிங்க்கோ இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்பே ஏரியாவில் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ப்ரஷ் போகிறோம். அஃப்கோர்ஸ் கலர்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேலட். ஸோ இதான் நம்மளுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். இப்போ நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் தேவையான கலர்ஸ் வந்து பேலட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், chrome yellow, vermilion and burnt sienna எடுத்திருக்கேன். ஸோ இந்த மூணு கலர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெர்மிலான் டைரெக்டாக அப்ளை பண்ணுவேன். இந்த பேர்ன் சியானா ஒரு ப்ரௌன் இருக்குல்ல, இந்தியன் ரெட் ஒரு ப்ரௌன், அதுவும் நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கலர் நான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்த கோ <clears throat> Chrome yellow இருக்கு இல்லையா, அந்த க்ரோம் எல்லோவில் கொஞ்சமாக இந்த ப்ரௌன் ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி கலர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே எர்தன் கலர்ஸ். ஸோ இந்த நேர்களே, இன்றைய எபிசோடில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு துப்பட்டா பெயிண்டிங் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். உடனே ட்ரை பண்ணி ஒரு பீஸில் ஸ்மால் பேட்சாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு போஸ்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து லைவ் வரும்போது கண்டிப்பாக அதை மற்றவங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ மற்றவங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் செஞ்சோங்கிற ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னொரு கலர் ரெடி பண்ணிட்டேன். This is more or less like yellow ochre மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு மூணு கலர்ஸ் இருக்குது. இது ஜஸ்ட்டு பிகினர் லெவல் அப்படிங்கிறனால சிம்பிள் ஃபில்லிங் தான். நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸ் படித்தோம் இல்லையா, ப்ரஷில் பெயிண்ட்டை லோட் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணி அந்த பேட்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது. ஸோ இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த டிசைன், இந்த டிசைனுக்கு ஃபுல்லாக பிளாக் அவுட்லைன் போட போகிறோம். ஸோ போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு கலர் காம்பினேஷன் எப்படி பண்ணுங்கிறத ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டேன். ரெடி பண்ணி வச்சுருங்க. இதுக்கப்புறமா இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ பாருங்கள், பிளாக் அவுட்லைன் போட்டாச்சு. நல்லா காயவும் காஞ்செடுத்து இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். கலரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த பிளாக் அவுட்லைன் போடணும், அதுக்கப்புறம் போட வேண்டாம். ஸோ இப்போ அவுட்லைன் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதனால தான் சொன்னேன் லைனர் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. இப்போ பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா?
பாருங்கள், இந்த பேட்டர்ன் ஃபுல்லாக இந்த துப்பட்டாவில் முடிச்சாச்சு. இது வந்து கீழ் போர்ஷன். ஸோ ஹாஃப், அதாவது ட்ரையாங்கிள் ஒரு ஸ்கொயர் பீஸ் எடுத்திருக்கேன், அதை ஹாஃபாக ட்ரையாங்கிள் மாதிரி பண்ணியிருக்கேன். திருப்பி ஒரு ட்ரையாங்கிள் ஒரு ஸ்கொயர் பீஸ் அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். அதுக்கு ஜஸ்ட்டு அபவ் the zari வந்து உங்களுக்கு ஒரு அகெயின் <clears throat> geometrical pattern அது ஒர்க் பண்ணியிருக்கோம் from one end to the other end. Then followed by the same pattern, அந்த ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஒரே கலர் காம்பினேஷனில் த்ரூ அவுட் the dupatta நல்ல ஃபில்லிங்காக நிறைய பேட்டர்ன்ஸும் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். Not only இந்த மோட்டிஃப் மட்டும் இல்லாமல் இந்த மோட்டிஃபை வச்சு நிறைய பேட்டர்ன்ஸும் ஃபார்ம் பண்ணி எஸ்பெஷலி இந்த சென்டர் ஆஃப் the துப்பட்டாவில் அழகாக பே பேட்டர்ன் போட்டிருக்கோம். நான் அதை ஸ்ப்ரெட் பண்ணி உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.